நான் எல்லா தப்பையும் மன்னிச்சு ஏத்துக்கினேன் ப்ரோ, சீரியஸா சொல்றேன், எல்லா தப்பையும் மன்னிச்சு ஏத்துக்கினேன். என்னைக்கு ஒரு பொண்ணு உங்க அக்கா வீட்டுக்கு கூட்டு போய் உன் வீட்டுக்கு கூட்டு போயிருக்கான், அவங்க அம்மா வீட்டுக்கு கூட கூட்டு போயிருக்கான். பஞ்சாயத்து பண்றேன் உட்காந்து சொல்றாங்க, எனக்கு மருமகனா அது Monika தான், பேர பசங்கன்னா ஜெஃபி மேக் தான் சொல்றாங்க. அவங்க அண்ணன் சொல்றாரு, ஆயிரம் பேர் வந்தாலும் என் தம்பி பொண்டாட்டினா அது என்ன மயிலுன்னு தான் சொல்லுவாரு அவரு, மயிலு தான் எனக்கு, வேற யாரும் கிடையாது அப்படின்னு. அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணி அவ்வளோ பேசி அவ்வளோ நிறைய நடந்துச்சு போ, நிறைய நடந்து சொல்லணும்னா ரெண்டு மாசம் ஆகும் அந்த அளவுக்கு சொல்லணும். எல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு நீங்க எந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றீங்க? அவங்க அண்ணன் சொல்றாராம், டே ஜெய்சன் அந்த பொண்ணு உன்னை நம்பி வந்துருச்சு, குஸ்ட்டு போய் அடிக்காத அந்த பொண்ணை, சண்டை போடாத சொல்றாராம். அப்போ நானும் அவனை நம்பி தானே வந்தேன். எட்டு வருஷம் ரெண்டு புள்ள பெத்து வச்சிருக்கேன், சொல்லுங்க, ரெண்டு குழந்தை பெத்து வச்சிருக்கேன். அப்ப நான் யாரை நம்பி வந்தேன்? ஆக்சுவலி எங்களுக்கு எனக்கு மொத்தம் ஃபோர் பேபிஸ் டோட்டலா. ஃபர்ஸ்ட் பேபி அபார்ஷனு, ரெண்டாவது தான் பெரிய பையன், மூணாவது சின்ன பையன், நாலாவது இப்போ. அதை சொன்னேன் நான், அந்த பொண்ணு என்ன ஒன் இயரா நாங்கள் பேசலன்னும் போது நான் அபார்ஷ் அபார்ஷன் பண்ணி என்ன ஒன் இயர் தான் ஆகுது.